அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, amma_pattinam என்ற ஊரில் சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கண்டா, ஒரு மரத்தை சின்ன கண்டா நட்டு வச்சு அது 50-60 வருஷம் கழிச்சு வளர்ந்து அது வேரூன்றி நின்றப்ப வேரோட பிடுங்குனா அந்த பூமியில் எவ்வளோ பள்ளம் ஏற்படுமோ அதே அளவுக்கு பள்ளம் தான் அம்மாப்பட்டினத்துலேருந்து வாழ்ந்தவங்க மக்கள் அவங்க மனசில் அவ்வளோ ஒரு வேதனை ஏற்பட்டிருக்கு. அது என்னான்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். இந்த வீடு இடிப்புக்கான ஆரம்ப புள்ளியவும் ஒரு தனிப்பட்ட நபர்கள் 2 பேர் பிரச்சனைனால வந்தது. அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சண்டையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. இடத்த பிரச்சனையில் அது ஒரு ஆள் எடுத்து நடத்தி இருந்திருக்காங்க, இன்னொருத்தவங்க எடுத்து நடத்தலை. நடத்துறவங்க பக்கம் தீர்ப்பாயிருக்கு. தீர்ப்பானதில் அந்த மசூதி ஏரியாவை, அந்த மசூதியை பள்ளிவாசலை இடிக்கணுன்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அப்போ வரைக்கும் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு அது தெரியாமலே இருந்திருக்கு. அது நோட்டீஸ் ஒட்ட பார்த்தது பிறகுதான் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அது யாருக்கும் வெளியே தெரியவே இல்லை. அவங்க அந்த மாதிரி போராட்டம் பண்ணுறதோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ வெளியே தெரியாமலே இருந்திருக்கு. நியூஸ்லேயோ மீடியாவிலையோ யாரும் அது பரப்பவும் கிடையாது, சொல்லவும் கிடையாது. அந்த அளவுக்கு தெரியாமல் அவங்கக்குள்ளேயே போராட்டம் பண்ணி அந்த மசூதியை மட்டும் இடிக்க விடாமல் காப்பாற்றிருந்துருக்காங்க. அந்த பகுதி வீட்டில் மறுபடியும் அந்த மசூதியை நிப்பாட்டின பிறகு அந்த பகுதி இருக்கிற வீட்டை இடிக்கணுன்ட்டு வீட்டு வீட்டுக்கு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அதிர்ச்சியான செய்தி இது, நம்ம வீட்டையும் இடிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. ஆண்டாண்டு அவங்க சம்பாரிச்ச உழைப்பு பூரா அதில் போட்டுட்டு இதே நம்ம வீடு, இதே நம்ம சொத்துண்டு வாழ்ந்துக்கு இந்த மக்களை ஒரு அவங்களையும் கேட்டுருக்காங்க. நாங்கள் அப்படியே நாங்கள் காலி பண்ணுறதுண்டாலும் எங்களுக்கு ஒரு நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட நேரம் கொடுக்காம துள்ள துடிக்க விட்டு அங்கே இருக்கிற சாமானை பூரா எடுக்க என்னது அங்கே இடிச்சுக்கே இருக்காங்க. இவங்க அவசர அவசரமாக எடுத்துக்கிருக்காங்க. அந்த அளவுக்கு துள்ள துடிக்க விட்டு தமிழ்நாட்டில் இதுக்குத்தான் ஓட்டு போட்டு இந்த திமுக அரசு திருட்டு அரசை நம்ம உட்கார வச்சிருக்க மாட்டா தெரியல. திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எத்தனை பகுதியில் ஆக்கிரமிப்பு இடம் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஆக்கிரமிப்பு இடத்துல நீங்கள் வீடு கட்டி வாழ்ந்துருக்கீங்கன்னு எத்தனை வீடை இடிக்கலாம்? ஒரு வீடு 2 வீடு இல்லை, 1000 வீடு மக்களை இடித்து அவங்கள தவிக்க விட்டு நோட்டீஸ் ஒட்டுற வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்குண்டா. இது தனிப்பட்ட பிரச்சனையாக தனி நபர்கள் பிரச்சனையாகவே அது இருந்திருக்கு. வெளியே தெரிய வரல. தெரிய வராத வாசி நோட்டீஸ் ஒட்டுற வரைக்கும் எல்லையை மீறி போயிடுச்சு, தாண்டி போயிடுச்சு. தாண்டி போன பிறகு தான் அந்த பகுதி இருக்கிற மக்களை பூரா ரொம்ப அதிர்ச்சிகரமாக ஆயிருந்திருக்காங்க. இது எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் போராட்டம் பண்ணாலும் கண்டுக்கிறாம இடிக்கிறதுல மட்டும் குறியாக இருந்திருக்காங்க. அந்த பகுதியில் தண்ணி ஏதோ ஓடுதாம்மா, ஆறு ஓடுதோ குளம் இருக்கோ என்ன இருக்கோ தெரியல, தண்ணி பகுதியாக இருக்குது. அது அசுத்தமாக தான் இருந்திருக்கு. இப்போ நம்ம ஊரில் எங்கே ஆறு குளம் தேனாறு பாலாறு ஓடி இருக்குது. வைகையிலேயும் மதுரையில் சாக்கடை தண்ணி கழிவு தண்ணி தான் போய்க்கிருக்கு. ஏதோ இப்போ மழை வந்தனால கொஞ்சம் வெள்ளம் அடித்து போய் அது ஊரவே நாசமாக்கி வச்சுருக்கு. அது ஏதோ கழிவு நீராக தான் இருக்கும். அந்த பகுதியில் வீடு இருக்கிறது சொல்லி பாதுகாப்பு இல்லை, தண்ணிக்கு பிரச்சனை, அந்த வீட்டுக்கு பிரச்சனை, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அதுக்கு காரணம் சொல்லி இடிச்சிருக்காங்க. amma_pattinam பகுதியில் பாதிக்கப்பட்டதில் அதில் ஒரு அண்ணன் கேட்டிருப்பாங்க, எங்கள் வீட்டை நீங்கள் தண்ணி பகுதியில் இருக்குது, ஆக்கிரமிப்பில் இருக்குது, பொது சொத்துல இருக்குதுன்னு இடிச்சிட்டிங்க, எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்த அந்த கோட்டையும் அது ஒரு ஆற்றுலேயே ஆற்று பகுதியில் தான் அந்த வீடை கோட்டை கட்டியிருக்காங்க, நாங்கள் திருப்பி கேஸ் கொடுத்தா அந்த கோட்டை உங்களால் இடித்து எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு செருப்படி கேள்வி, சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. தீர்ப்புக்கு வந்தாச்சுன்னா பொதுமக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்டா அதுக்கு பல காரணம் இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம சரி சரின்னு மண்டையாட்டிட்டு போய்க்கிருக்க முடியாது. இத்தனை வருஷம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த வீடு சொந்த வீட்டில் அரசாங்க முன்னெடுப்பு இல்லாமல் எதுவுமே அந்த பக்கம் நடந்திருக்காது. வீடு கட்டுறதுக்கும் சரி, அதுக்கு கரண்ட் கொடுக்குறதுக்கும் சரி, தண்ணி பிடிக்கிறதுக்கும் சரி, எல்லாமே பொது அரசாங்கம் தான் கொடுத்துருக்கோம். வரியும் வாங்கியிருக்காங்க. திருட்டு திமுக அரசு இப்போ ஆட்சியில் உக்காந்துருக்குதே, முக்கால்வாசி ஓட்டு போட்டதே இந்த முஸ்லீம் பகுதி மக்கள் தான் ஓட்டே போட்டனால தான் இவங்க ஆட்சிக்கே வந்திருக்காங்க. நாங்கள் வந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், இதே seemanுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுறாதீங்க, seeman இப்போ பாஜகவோட பி டீமு அப்படின்ட்டு சப்பக்கட்டுலாம் கட்டி ஓட்டை பூரா வாங்கி அந்த மக்களுக்கேவும் இப்போ ஒரு பாதிப்பு வருது. ஒரு வீட்டை இடிக்கிற பகுதி பண்ணால் அதை எடுத்து கண்டுக்கிறதும் கிடையாது, அது பேசுறதும் கிடையாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது தானே திருட்டு திமுக அரசு. அப்போதைக்கு ஓட்டை வாங்குறதுக்கு 1000 சப்பக்கட்டு கட்டுவாங்க. எதுக்குத்தான் தமிழ்நாட்டில் இது ஆட்சிக்கு வந்ததுச்சுன்னே தெரில. வந்ததுலேருந்து எம்புட்டு மக்களுக்கு பாதிப்பு. சொந்தமாக வாழ்ந்த வீட்டில் ஒரு வாடகைக்கு வாழ்கிற வீட்லேயும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வாழ்ந்தாலே அந்த வீட்டை விட்டு வெளியேற போக மனசு இருக்காது. அப்படி வாடகை வீட்லேயே அந்த மாதிரி ஒரு இருந்தால் உரிமையாக தான் வீடுன்னு வாழ்ந்தவங்கள பிடுங்கி இந்த திமுக அரசு எப்படி எரிஞ்சிருக்குவாரு. இதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க, நீங்கள் பொது நிலத்துல வந்து நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி இறங்கியிருக்கேன்ட்டு. இத்தனை நாளும் கண்ணு குருடாவும் நல்லா எனக்கு வாயில் ஏதாச்சும் வந்துடுது. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இத்தனை இத்தனை வருஷம் தெரியல உங்களுக்கு இது ஆக்கிரமிப்பு இடம்ண்டு. அவங்க வாழ்ந்து பூர்வீகமாக அங்கேயே இருக்கிறவங்கள நீ எந்த வீட்டை அவங்க போய் உருவாக்குவாங்க? நீ அப்படித்தான் அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு வச்சு திருப்பி ஒரு வீடு கட்டணுன்ட்டு அந்த கனவே அவங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும். அந்த பகுதியில் இதே அரசாங்கம் தேர்தல் அப்போ 50-60 வருஷமாக மாற்றி மாற்றி ஆண்டுக்கு இருந்தவங்க ஓட்டு கேட்டு போயிருப்பாங்க. அவங்களும் ஓட்டும் போட்டிருக்காங்க, வீட்டு வரி வாங்கியிருப்பாங்க, கரண்ட் பில்லு கட்டியிருப்பாங்க, எல்லா ஒரு சலுகையும் அங்கே கொடுத்துட்டு திடுதிடுப்புன்னு இப்போ வந்து நீங்கள் ஆக்கிரமிப்பு இடத்துல இருக்கீங்க, அதனால் இடிக்கிறோம்டா. அவங்க எங்கே போவாங்க? இதே வாழ்க்கைன்ட்டு அவங்க வாழ்க்கை பூரா உழைச்ச உழைப்ப பூரா அந்த வீட்டில் போட்டு கட்டியிருப்பாங்க. இடிக்கிற வீடு பூரா சும்மா சாதாரண வீடு கிடையாது, ஒவ்வொரு வீடும் மாளிகை கணக்காக இருக்குது. அப்படி ஒரு வீட்டை எப்படி தான் இவங்களுக்கு இடிக்கிறதுக்கு மனசு வருதுன்றே தெரியல. இப்போ ஒரு செங்கல் எடுத்து ஒரு பாத்ரூம் கட்டுறதுனால 50-60,000 ரூபாய் செலவு வந்துடுது. எங்கிட்ட இருந்து வருதுன்றே தெரியல. விலைவாசிலாம் கூடி போச்சு. அப்படி அவங்க கட்டின வீட்டை ஒரு மனசாட்சி இல்லாமல் என்னதான் ஆக்கிரமிப்பு இடத்துல இருந்தால் எங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஆக்கிரமிப்பு நிலத்துல தான் இங்கே முக்கால்வாசி பேர் பொழப்பு ஓட்டிக்கிருக்காங்க. இவ்வளோ வேலை நடக்கிற வரைக்கும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் அனுமதி போட்டு தான் வீடு கட்டுவாங்க. ஒரு கரண்ட் பில் இருக்குண்டாலும் அந்த கரண்ட் பில் ஆஃபீஸில் இருந்து வந்து அவங்க செக் பண்ணிட்டு தான் அந்த கரண்ட்டும் கொடுத்துருப்பாங்க.
நல்ல தண்ணியும் சரி, அரசாங்கம் கொடுக்குற நல்ல தண்ணிக்கு அதே மாரி தான் அவங்க வந்து ரோடு போட்டு பைப் வச்சு தான் போயிருப்பாங்க. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா அது அரசாங்க இடம்ண்டு? அந்த வீடு இடிப்பை தடுத்துருக்கலாம். எந்த மாதிரின்னு சொன்னால், அந்த பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு எப்படி அந்த மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த இடிக்க விடாமல் தடுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த வீடு இடிப்புறதுக்கும் நம்ம வீடு தப்பிச்சா போதும்னு அப்படின்னு இருந்திருப்பாங்க. அந்த வீடு பகுதியில் இடிக்கிறதுக்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்துருந்தா அந்த வீடு இடிப்பை தவிர்த்துருக்கலாம். பொதுமக்களும் சரி, இந்து முஸ்லீம்னு பார்க்காம எல்லாரும் நின்று அந்த எதிர்ப்பை காமிச்சிருந்தாங்கன்னா அந்த வீடு இடிப்பது நம்ம தவிர்த்துருந்துருக்கலாம். நம்மளத்தான் அந்த திருட்டு திமுக அரசும் சரி, அதிமுக அரசும் சரி, இந்த திராவிட பயிலேவும் இந்து முஸ்லீமு கிறிஸ்டின்னு அக்கக்கா பிரித்து வச்சுருக்காங்க. அந்த மதத்துலேயும் சரி, இந்துலேயும் சரி, முஸ்லீம் சரி, கிறிஸ்டின்லையும் சரி, அது வேறு வேறு சாதின்னு வேறு பிரித்து வச்சுருக்காங்களா. இந்துன்னு போனால் அதுக்கு ஒரு சாதி பேரை சொல்கிறது, அப்புறம் இந்து முஸ்லீமு கிறிஸ்டின்னு போகிற மதத்தை பேரை சொல்லி தான் நம்மளை பிரித்து வச்சுருக்காங்களா. ஒன்று சேர்ந்து போராட விடாமல் நம்ம பிரித்து வைக்க போய் தான் இந்த மாதிரி நிகழ்வு தான் நடக்குது. பொதுமக்களும் சேர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் பொதுமக்களும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா எந்த ஒரு இதையும் நம்ம தடுத்து நிறுத்தலாம். அது நிறுத்துறதுக்கு நம்ம யோசிக்காமல் அதுக்குள்ளேயும் நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறனால தான் இந்த மாதிரி நம்ம சொத்துக்கும் சரி, இத்தனை வருஷம் ஆண்டதுக்கும் சரி, இந்த மாதிரி பாதிப்பு வருது. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் இந்த திருட்டு திமுக அரசு. இந்த திருட்டு திமுக அரசு இருந்தாலே இப்படித்தான், எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. என்ன பண்ணுறாங்க ஆட்சியில் உட்காந்து தான் தெரியல.